தங்களது திருப்தியையும் தங்களது அதாவது நிலையையும் இன்னொருவரில்தான் தான் எதிர்பார்ப்பார்கள் இன்னொருவர் தான் அவரை திருப்திப்படுத்த முடியும் இது முக்கியமான ஒரு அம்சம் இன்னொருவனை திருப்திப்படுத்த முடியும் நீங்க ஒரு வேலை செஞ்சுட்டீங்க நல்ல முறையில் செஞ்சுட்டீங்க அலமது இல்லா என்று போறீங்க உங்களை வந்து ஒருத்தர் பாராட்டுறாரு மாஷா அல்லா நீங்க சிறப்பாக செஞ்சுக்கிறீங்கன்னா அலமது இது ஓகே ஆனால் இவர்கள் அப்படிக்க மாட்டாங்க ஒரு வேலையை செஞ்சுட்டு நமக்கு பாராட்டு வரலேன்னு வைங்க அவர்களுக்கு அவங்க செஞ்ச வேலையில திருப்தி இல்லாம போயிடும் அவர்கள் செய்த அந்த வேலையில் அவர்களுக்கே திருப்தி இல்லாம போயிடும் இது பெரிய பிரச்சனை அவர்கள் நல்ல முறையில் செஞ்ச ஒரு வேலையை அவர்களுக்கே திருப்தி இல்லாமல் போறது இருக்குதே இது ஒரு ஆபத்து என்ன அவர்கள் இன்னொருவரை வச்சுத்தான் அந்த முடிவுக்கு என்ன செய்வாங்க வருவாங்க மற்றவன் பாராட்டணும் மற்றவன் அது நல்லது சொல்லணும் தான் நான் வந்து ஒரு இடத்தை என்ன செய்திருக்கிறேன் அடைந்திருக்கிறேன் தன்மை வரும் பாராட்டாது விட்டால் உங்களை குறையாக பார்ப்பார்கள் இதான் ஈகோட வெளிப்பாடு அதாவது நீங்க பாராட்டாதது இயல்பா இருக்கும் நீங்க பாராட்டத அவர் எப்படி எடுத்துக்கொள்வாரண்டா இயல்பாக இல்ல பாராட்ட விருப்பம் இல்லை இந்த ஆளுக்கு இந்த வந்து நம்மளை குறைகாண்டாரு இந்த வந்து நம்ம இதுதான் அந்த நடுநிலையான ஒரு மனிதருக்கு அவருக்குள்ள பிரச்சனை இவர் என்ன செய்வார் இவருடைய எல்லா வேலைகளையும் அடுத்தவனுடைய பாராட்டுல வச்சிருப்பார் உதாரணமா ஏதாவது ஒன்று செஞ்சுட்டு ஏதாவது ஒன்றை கொடுத்துட்டு ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுட்டு இவரால சும்மா போக முடியாது என்ன சொன்னார் அவரு அப்படின்னு இன்னொருத்த அவர்கிட்ட கேட்கலாட்டியும் என்ன சொன்னாரு அவர் அப்படின்னு கேட்குறது அவர் அவருக்கு என்ன விளங்கிரும் ஆஹா இவர் வந்து என்ன இந்த திருப்தியை எதிர்பார்க்குறாரு அவர் என்ன செய்வான் நீங்க அவர் என்ன சொன்னார்னு யார்கிட்ட பாராட்ட கேட்டாலும் தொண்ணூறு விதமான ஆக்கள் வந்து உங்களை திருப்திப்படுத்த என்ன செய்வாங்க சொல்லுவார்கள் அவர் என்ன சொன்னாரு அவர் மாசாலா ஆச்சரியமாகிட்டார் அற்புதமாகிட்டார் அவரால் முட்டியல் அப்படியா அப்பதான் இவருக்கு நம்ம செஞ்ச வேலை நல்ல வேலை சரியா தான் செஞ்சுக்கிறோம் அப்படின்ற ஒரு திருப்தி தான் இவருக்கு வரும் அந்த நேரம் தான் வரும் அதே நபர் இப்படி சொன்னார்களே பதில் இல்லை ஒன்றும் சொல்லல சும்மா போயிட்டார் அப்படின்னு இவருக்கும் புறாமை யாருக்கு இவனும் ஒரு பொறாமையளிக்கிறான் நம்ம செஞ்சதை பத்தி அவர் இயல்பாக தான் பதில் சொல்லிப்பாரு இந்த பிரச்சனை நம்மட்டிருக்கேன் நம்ம பார்த்துக்கிறோம் இது ஆபத்தான ஒரு நிலை நம்ம செஞ்ச விஷயத்துடைய திருப்தி ஆட்ட பார்க்கணும் நம்ம அறிவுக்கு பார்க்கணும் நம்ம சரியா செஞ்சுக்கிறோம் அல்லாவுக்கு பொருத்தமாக செஞ்சுக்கிறோம் என்று பார்த்துட்டா முடிஞ்சுது இதையே மற்றவர்களுடைய பாராட்ட வச்சுத்தான் இதுல திருப்தி யாருமே பாராட்ட போனா அந்த நபர் இருக்கிறார் தானே சரியான சோதனைக்குள்ளாகுவார் உளவியல் பிரச்சனைக்குள்ளாகுவார் அவர் என்னென்னா நான் செஞ்சதுல என்ன பிழை இருக்கிறது ஏதாவது மாத்தி செய்யணுமோ அப்படி செய்யணுமோ இப்படி செய்யணுமோ என்ற நிலை நிலையை பார்க்கலாம் நீங்க ஒரு ஸ்டேட்டஸ் போட்டுருவாங்க போட்டுட்டு அதுக்கு யாராவது ஒருத்தர் ஒரு நல்ல மாக்கொண்டோ ஒரு ஹார்ட் மாக்கண்டோ போடல நல்ல நெருக்கமானது பிடிச்சவன் இதை பார்த்திக்கிறான் அதை எதுவும் பண்ணலாம் அவனுக்கு ஒரு ஃபோன் ஸ்டேட்டஸ் பார்த்துக்கிறீங்க எந்த ரிப்ளையும் காணல என்ன பிரச்சனை இவருக்கு இவருக்கு என்ன பிரச்சனைண்டா இவருடைய நீங்க நினைக்கவே வேணாம் உங்களை அவர் மட்டன் தட்டுறாரோ உங்களை எதிர்பார்க்குறான்னு அவருடைய வேலை சக்ஸஸா இல்லையான்னு உங்களிலதான் வச்சிக்கிறாரு உங்களதான் வைத்திருக்கிறாரு ஆனா அவருக்கு அது விலங்கல் அவர் என்ன நினைப்பாரு தெரியுமா என்ட வேலை யாரும் பாராட்ட இல்ல அப்படின்னு அவர் நினைப்பாரு ஆனா உண்மை என்ன ஏண்டா உங்களோட வேலையுடைய பாராட்ட அவருடைய வேலையுடைய பாராட்டை உங்களதான் வச்சிக்கிறாரு ஈகோவு உடைய பலகீனத்தை பாத்தீங்களா அவரில் தான் வச்சுக்கிறாரு ஆனால் நல்ல நல்ல லீடரான தலைவர்களை நீங்க பாருங்க சில மக்களை நம்ம பார்த்துக்கிறோம் எவ்வளவோ பெரிய பெரிய வேலை செஞ்சிருப்பாங்க அமைதியாக பேத்துக்கண்டிருப்பாங்க சரி நம்ம ஒரு திருப்தியை கொடுப்போமே அவட்ட போய் பாராட்டி பாருங்க அவ்வளவுதான் பெரிய அளவில் அவங்களுக்கு என்ன செய்யாது அந்த பகுதியில் ஒரு நாட்டமே இருக்காது இது வந்து டிஃபரண்டான ஒரு கேரக்டர் இது இது வந்து ஒரு அற்புதமான ஒரு கேரக்டர் அதே சப்ஜெக்ட் நமக்கு வந்திருந்தவங்களே நம்ம வேற லெவலுக்கு ஆளாகிப்போம் இது இருக்குதான் அவதானிச்சு என்ன செய்ய மனைவிக்கு ஒரு நலவை செய்து விட்டு திருப்தியை மனைவிட குடும்பத்துக்கு ஒரு நலவை செஞ்சுட்டு ஒரு நலவை செய்து விட்டு ஆசிரியர் பாராட்டினார் கேட்க சொல்லும் அடுத்த வீட்டுக்கு ஒரு நலவை செஞ்சுட்டு வைஃப் மூலமாக உங்களுக்கு டீட்டெயில்ஸ் கேட்க சொல்லும் இதெல்லாம் ஆபத்து உங்களோட வேலையுடைய திருப்தி உங்கள்கிட்ட இருக்கணும் நீங்க செஞ்ச செயலுடைய விஷயத்துல இருக்கணும் நான் சரியா செஞ்சினா அதுல இருக்கணுமே தவிர அடுத்தவன் பாராட்டத்தில் உங்களை திருப்திய போற நிலைமை வந்து அடுத்தவன் அமைதியா அவன் விமர்சிக்கிறான் ஒரு மைண்ட் செட்டுக்கு உங்களை என்ன செய்யும் கொண்டு வரும் என்பதை நம்ம புரிந்து கொள்ள